ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலேருந்து லைஃப் கிராஃப்ட் வித் அபர்ணா யூடியூப் சேனலில் புதுசாக ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் ஆக போகுது.
அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லவ், ஆக்ஷன்ஸ், சஸ்பென்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க.
மறக்காம நம்மளோட சேனலை
லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த 10 வருஷத்தில் ஒரு நாள் கூட உன்னை நினைக்காம நான் இருந்ததே கிடையாது. ஆனால் நீ எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலையே.
அம்மா நீலா, உங்க அத்தையை பாத்தியா? அவ கால் தரையில நிக்கவே மாட்டேங்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டே தான் இருக்கா.
வந்துடுவீங்களே, என்னை கிண்டல் பண்ணாமல் ஒரு நாள் கூட உங்களால் இருக்கவே முடியாது. உங்களுக்கு என்ன தெரியும், என் பிள்ளை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அதனால நான் அப்படி இப்படி தான் நடந்துட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு என்ன?
கமலா, நீலா அங்க பாருங்க, ஆதி வந்துட்டான், என் பிள்ளை வந்துட்டான். ஊருக்கு வந்து இத்தனை வருஷமாச்சு, எனக்காக அம்மா அப்பாவும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சீக்கிரம் போய் பார்க்கணும். அம்மா அப்பா.
ஏ ஆதி, எப்படியா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மாவை பார்த்து 10 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு தடவை கூட அம்மாவை பார்க்க வரணும்னு உனக்கு தோணலையா?
கமலா அழுகாத கமலா, பையனே ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் ஊருக்கு வந்திருக்கான். நீ அழுதுட்டு இருந்தேன்னா பாவம் அவன் கஷ்டப்படுவான்ல. பாரு, அங்க நல்லா சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோ, இப்படி மெலிஞ்சு வந்திருக்கான். அம்மா அழாதீங்க அம்மா, அதான் நான் வந்துட்டேல. அப்பா, நம்ம ஊர் சாப்பாடு அமெரிக்கால கிடைக்குமா என்ன, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. நீலா பாக்குறதுக்கு அதே அழகு, அதே அமைதி. ஆனா நான் வந்தும் ஏன் என்கிட்ட பேசாம தூரமா நிக்கிறா?
ஆதி, நீங்கள் என்னை மறந்துட்டீங்களா? நான் இங்கே தான் இருக்கிறேன், ஆனால் நீங்கள் என் கூட ஏன் பேச மாட்டேங்கிங்க?
சரி சரி, எல்லாரும் ஏர்போர்ட்ல வச்சு பேசிக்கிட்டேவா இருக்க போறீங்க? வாங்க பிள்ளை கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம்.
இத்தனை வருஷமாக என் பிள்ளை எப்போ ஊருக்கு வருவா ஊருக்கு வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசியாக வந்துட்டா. இன்னைக்கு அவனுக்கு பிடிச்ச சிக்கனில் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தலை வலிக்குன்னு சொன்னான், ஒரு காஃபி போட்டு கொடுக்கணும். அம்மாடி நிலா, இங்கே வாமா. அத்தை கூப்பிட்டீங்களா? அம்மா நிலா, ஆதிக்கே தலை வலிக்குன்னு சொன்னான், அவனுக்கு காஃபி போட்டிருக்கேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வாமா. அத்தை, அது வந்து நான் எப்படி ஆதிக்கு கொடுக்க? ஆதி உன்னோட முறை போயிருந்தாம்மா, நீ கொடுக்காம வேறு யார் கொடுப்பா? அதெல்லாம் ஆதி ஒன்றும் சொல்ல மாட்டான், நீ கொண்டு போய் கொடு. ம் சரிங்க அத்தை. அத்தை, ஆதிக்கு காஃபியில் சுகர் கம்மியாக போட்டால் தான் குடிப்பான், அதனால கொஞ்சம் கம்மியாகவே போட்டு கொடுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் என் பிள்ளைக்கு பிடிச்சதை மறக்க மாட்டியே அத்தை. சரி சரி, இந்த படி காஃபி அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வா. ஆதி, உங்களுக்கு தலை வலிக்காமே அத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுகர் கம்மியாக காஃபி கொடுத்து விட்டாங்க.
ஆமா நீலா, டிராவல் பண்ணதுல ரொம்ப தலைவலி, அதான் அம்மா கிட்ட நான் தான் காஃபி கேட்டேன், குடு. நீலா, நீ எப்படி இருக்க?
நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன ஆதி? நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் என்கிட்டலாம் எதுக்கு எப்படி இருக்கேன்னு கேட்குறீங்க?
நீலா, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசுற? ஏன் இவ இப்படி பேசிட்டு போறா?
இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட நான் ஆதியை நினைக்காம இருந்ததே இல்லை. ஆனால் அவன் நான் கோச்சிட்டு போனதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட என்னை தேடி வந்து பேசலையே.
நீலா ஏன் என் மேல இவ்வளோ கோவமா இருக்கா? இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? நீலா,
ஆதி, நீங்களா?
என்னாச்சு நீலா? ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்க? ஏன் என் மேல இவ்வளோ கோவமா இருக்க?
உங்கள் மேலே தப்பெல்லாம் எதுவும் இல்லை ஆதி. இத்தனை வருஷத்தில் என்கிட்ட ஒரு தடவை கூட நீங்கள் ஃபோனில் கூட பேசினது இல்லையே, அதான் உங்கள் மேலே கொஞ்சம் வருத்தம்.
நீலா, எனக்கு அங்க வேலை ரொம்ப அதிகம், அது மட்டும் இல்ல.
அது மட்டும் இல்லைன்னா என்ன ஆதி, உங்களையே நினச்சிக்கிட்டு உங்களுக்காக இங்கே ஒருத்தி காத்துட்ருக்கான்றதை நீங்கள் மறந்துட்டீங்க, அப்படி தானே?
இல்ல நீலா, அப்படியெல்லாம் இல்ல.
அப்படி இல்லைன்னா வேற எப்படி ஆதி? இப்பயும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு எண்ணத்தில் வந்திருக்கீங்களா, இல்லைன்னா சும்மா விசிட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா?
நிலா நிலா, அது வந்து நிலா கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியலையே. நான் அடுத்த வாரம் திரும்ப லண்டன் போக போறேன். நிலாவுக்கு தெரிஞ்சா எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. ரொம்ப வருத்தப்படுவா. நான் இதை அவகிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்?
இவங்க ரெண்டு பேரையும் நான் என்னன்னு சொல்ல, மனசுக்குள்ள ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரை விரும்புகிறாங்க. ஆனால் வெளியில சொல்லிக்கவே மாட்றாங்க. சரி, சண்டை போட்டாது இப்போ கொள்ள பேசிக்கிறாங்களே, அதுவே எனக்கு போதும். கூடிய சீக்கிரத்தில் இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி ஒன்று சேர்த்து வச்சிடணும்.